Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். பசிச்சு சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே பசிச்சாதான் சாப்பிடணுமா, இல்ல கண்டிப்பா நேரம் தவறாம சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால சாப்பிடணுமா?
பசிச்சா மட்டும் தான் சாப்பிடணும். நேரத்துக்கு அ டைமுக்கு ஓகே காலையில எட்டு ஓ கிளாக் ஆயிடுச்சு ஏதாவது சாப்பிடலாம் அப்படிங்கிறது, மதியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு சாப்பிடலாம், நைட் எட்டு மணி ஆயிடுச்சு சாப்பிடலாம், அப்படி சாப்பிடக்கூடாது. கண்டிப்பா பசிச்சா மட்டும் தான் சாப்பிடணும். அந்த பசி வரணும் அப்படின்னா நம்ம முறையான உணவு மாற்றத்தை நம்ம கொண்டு வந்து டெய்லி அதை ஃபாலோ பண்ண பண்ண நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பசிச்சதுக்கப்புறம் நம்ம உணவு எடுத்துக்கலாம்.
எட்டு மணி ஆச்சுன்னா சின்ராசை கையில பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி சில பேர் எட்டு மணி ஆனா கண்டிப்பா நைட்டு சாப்பிட்டுருவேன், காலையில எட்டு மணி ஆனா கண்டிப்பா சாப்பிட்டுருவேன், மத்தியானம் ஒரு மணி ஆனா கண்டிப்பா சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க இல்லையா? ஆனா அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி இடையில ஏதாவது ஃப்ரூட்ஸோ ஏதோ சாப்பிட்ருப்பாங்க, சாப்பிட்ருந்தா பசி எடுக்காது. ஆனா கண்டிப்பா நம்ம அந்த டயத்துக்கு சாப்பிட்றதுனால சாப்பிட்றணும் அப்படின்னு சாப்பிட்றாங்க. இது எந்த விதத்துல கரெக்டு?
இல்ல ஒரு இப்ப இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, பசி இல்ல, நாங்க ஏதோ டைமுக்கு சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இ- இதை வந்து நம்ம பசி வர வைக்கணும், ரெகுலர் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்த நம்ம ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். ஓகேவா? கண்டிப்பா உடற்பயிற்சிங்கிறது டெய்லியும் எல்லாரும் கண்டிப்பா பண்ண வேண்டிய விஷயம். இப்போ அத
உடற்பயிற்சி பண்றதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறாங்க நிறைய பேர்.
ம்.
அதுக்கு என்ன சொல்றீங்க?
உடற்பயிற்சி பண்ணாம கண்டிப்பா உடல் எடையை குறைக்கவும் முடியாது, உடல் எடை கூடுறதை கட்டுப்படுத்த முடியவே முடியாது.
உடற்பயிற்சி கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா வேணும்.
ம் பாருங்க, உடற்பயிற்சி உணவு பழக்க வழக்கம் மட்டும்தான் உடல் எடையை குறைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தான் நாங்க சொல்லக்கூடிய ரெமெடி அப்படின்னு சொல்றீங்க. இப்போ உணவு வகைகள் சொன்னீங்க இல்லையா, இந்த பழங்காலத்து அரிசிகளை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல வந்து எந்த ரைஸை வந்து சூஸ் பண்ணலாம், அதை எப்படி சாப்பிடலாம்?
இப்போ கருப்பு கவுனி அரிசி, மூங்கில் அரிசி, வரகரிசி, சம்பா, மணி சம்பா அரிசி, ப்ரௌன் ரைஸ், இந்த மாதிரி ம- அதாவது கைக்குத்தல் அரிசி, இந்த மாதிரி அரிசிகளை வந்து நம்ம வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கணும். ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு டெய்லியும் நம்ம வந்து அதை ரைஸாக எடுத்து அஹ் சாதமாக வடி வடித்து அதோட காய்கறி சேர்த்து சாப்பிட்லாம் ஒன்று. இல்லை அப்படின்னா நைட்டு சாதம் வடிச்சிட்டு அதை தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சாதத்தோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த மாதிரி வச்சு நம்ம கஞ்சி மாதிரி சாப்பிட்டாலும் அதில் வந்து நிறைய வந்து அந்த கலர், அது வந்து நம்ம பட்டை தீட்டின அரிசியில் வந்து பாலிஷ் பண்ணுறது இல்லையா? ஸோ அந்த கலர் எல்லாம் அதில் இருக்கும். அந்த ப்ரௌன் கலர் அந்த மாதிரி கலர் இருக்கிறதுனால அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது நம்மளுக்கு.
ம்.
இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் சின்ன வயசுலேருந்தே நம்ம அதை கொடுத்தோன்னு வைங்களேன், எதிர்ப்பு சக்தி வந்து அவங்களுக்கு அதிகமாகும் அந்த உணவு மூலமாக.
ஸோ அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து டெய்லி ஒவ்வொரு ரைஸு, இந்த ரைஸ் தான் ரெகுலராக சாப்பிட்ணும் அப்படி கிடையாது. எல்லா ரைஸ்லையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு டெய்லி அதை அந்த உணவாக எடுத்துக்கலாம். இல்லை கஞ்சி மாதிரி கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.